கடந்த தினம் பெய்த பலத்த மழையைத் தொடர்ந்து மறையூர், காந்தலூர் பகுதிகளில் ஏராளமான இடங்களில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இரண்டு வீடுகளின் சுவர் இடிந்தது. பல இடங்களில் மண் சரிந்து விழுந்து போக்குவரத்தும் தடை ஏற்பட்டது. திங்கட்கிழமை இரவு இரண்டு மணி நேரம் பெய்த கனத்த மழையைத் தொடர்ந்து கோவில்கடவில் இரண்டு வீடுகளில் சுவர் இடிந்து விழுந்தது. மறையூர் காந்தலூர் சாலையில் கீழாந்தூரிலும் காந்தலூர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகிலும் மண் சரிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து பாறைகள் சரிந்து வந்து போக்குவரத்து தடைப்பட்டது. சம்பவத்தை தொடர்ந்து பஞ்சாயத்து ஆட்சிக்குழு உறுப்பினர்களின் முயற்சியால் வருவாய்த்துறை அதிகாரிகளும் வந்து ஜேசிபி வைத்து மண்ணும் கல்லும் நீக்கம் செய்தனர். சில மணி நேரத்தில் போக்குவரத்தும் சரி செய்யப்பட்டது.
வந்துட்டு நேற்று இரவு சரியாக ஒம்போதரை மணி இருக்கும். பயங்கர இடியோட சேர்த்து பயங்கர மழையாக மழை வந்த பிறகு அந்த இப்போ மேலே உள்ள ஆற்றில் வந்து அடைச்சி வந்துட்டு இருக்கிற தண்ணி மரங்கள் எல்லாம் ரோட்டில் வந்துருச்சு. ரோட்டில் வந்த பிறகு இங்கே வந்து கடைகளில் தண்ணி ஏறிடுச்சு. பின்ன ஒரு வீட்டிலேயும் தண்ணி ஏறி மக்கள் ரொம்ப அவதியான நிலையில் இருக்காங்க. எல்லா கடையும் வந்துட்டு வியாபாரம் பாதிச்சிருச்சு. பின்ன ஆட்டோ ஓட்டுநர்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. இதுவரையாச்சும் நைட்டு பதினோரு மணிக்கு எல்லோரும் தெரியப்படுத்தியாச்சு. இதுவரையாச்சும் வந்துட்டு அரசாங்க அதிகாரிகள் யாருமே வந்துட்டு இந்த ரோடை க்ளீன் பண்ணலை.
கீழாந்தூரில் சாலையின் அருகிலுள்ள இரண்டு வீடுகளுக்கு அருகில் மண் சரிவு ஏற்பட்டதால் இங்கிருந்தவர்கள் வேறு வீடுகளுக்கு மாற்றப்பட்டனர். இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டது. மறையூர் மூணார் சாலையில் சட்டமூணாரில் மண் சரிவு ஏற்பட்டது. சாலையில் மண்ணுகள் நிறைந்து போக்குவரத்து தடைப்பட்டது. தொழிலாளிகளும் பொதுமக்களும் சேர்ந்து மண்ணம் செய்தனர். மறையூர் காந்தலூர் பகுதியில் அதிகளவில் மண் சரிவு ஏற்பட்டது. மரம் சரிந்து விழுந்து மின்சார கம்பிகளும் போஸ்டுகளும் உடைந்து விழுந்தன. இதோடு துண்டிக்கப்பட்ட மின்சாரம் கடந்த தினம் மதியத்திற்கு பின்பு சரி செய்யப்பட்டது.
ഇന്നലെ യാദൃശ്ചികമായി ഒരു ഏഴ് മണിയോടുകൂടി തുടങ്ങിയ മഴ ഏകദേശം ഒരു ഒന്നര രണ്ട് മണിക്കൂറിനുള്ളിൽ ഏകദേശം റോഡുകളിൽ കൂടെയൊക്കെ കല്ലുരുണ്ട് വരുന്ന രീതിയിലുള്ള മഴകളാണ് സംഭവിച്ചത്. പക്ഷെ അങ്ങനെ യാദൃശ്ചികമായിട്ട് വന്നു എന്ന് പറയുന്നതിന് തോടുകളും കനാലുകളും കടഞ്ഞു പോയതിൻ്റെ പേരിലാണ്, അല്ലാണ്ട് വേറെ വലിയ ഉരുൾപൊട്ടലോ കാര്യങ്ങളൊന്നും സംഭവിച്ചിട്ടില്ല. പിന്നെ നമ്മളുടെ അവസരോചിതമായ കാരണങ്ങളാൽ എല്ലാ ഉദ്യോഗസ്ഥന്മാരും കൂടെ രാത്രി തന്നെ ബന്ധപ്പെട്ട് ജെ സി ബി വെച്ചും പതിമൂന്ന് കിലോമീറ്ററുള്ള റോഡുകൾ നമ്മൾ കൃത്യമായിട്ട് തന്നെ നേരം വെളുക്കുന്നതിന് മുമ്പേ വൃത്തിയാക്കി വണ്ടി കടന്നു പോകാനുള്ള എല്ലാ സൗകര്യങ്ങളും ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട്. ഇപ്പം നിലവിൽ പേടിക്കുന്ന ഒരു അവസരങ്ങളില്ല. മൂന്നാല് പഴയ വീടുകൾക്ക് മാത്രം ഒരു കേടുപാടുള്ളതുകൊണ്ട് അവരെ മാറ്റി നമ്മൾ പാർപ്പിച്ചിട്ടുണ്ട്. പഞ്ചായത്തിനെ സംബന്ധിച്ച് യാതൊരു വിധത്തിലുള്ള പേടിക്കേണ്ടതായ സാഹചര്യങ്ങൾ ഇപ്പോൾ നിലവിലില്ല.
பாம்பாரில் அதிகளவில் தண்ணீர் சென்றதால் தமிழ்நாட்டில் அமராவதி அணைக்கட்டு நிறைந்தது. முப்பது வருடங்களுக்கு முன்பு இதுபோன்று பலத்த மழை ஏற்பட்டதாக பழமையானவர்கள் தெரிவித்தனர். இரவு எட்டரை மணிக்கு தொடங்கிய மழை பத்தரை வரை பெய்தது. பியூரோ, மறையூர்.